அவர் கார் வாங்கினார் சார். கார் வாங்கினாரே ஒழிய டிரைவரை ஓட்ட விட மாட்டார் சார். பாவம் அந்த டிரைவர் முன் சீட்டில் உட்காந்துருப்பான் சார். இவர் பின் சீட்லேருந்து அவனை ஓட்டுவார் சார். லெஃப்ட்ல போ, லெஃப்ட்ல போ, பிரேக் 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 பிரேக், அது குடிக்காரன் வரான் பாரு, ஏத்தால குடிக்காரன் வரான் பாரு, ஐயோ இட்சுடாத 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 அப்படிமா. அவனை மாதிரி ஒரு கஷ்டமான டிரைவர் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. இவர் பின் சீட்டில் உட்காந்துக்கிட்டு சார் எல்லாமே சொல்லுவார் சார். பிரேக் போடு, பிரேக் போடு, பிரேக் போடு, பிரேக் போடு, அப்படி லைட்ஸ் ஆன் பண்ணு, ஆஃப் பண்ணு எல்லாம் சொல்லிட்டு வருவார். அந்த டிரைவர் சார் உருப்படியா அவனா ஒரு காரியம் பண்ணான் சார். என்ன, நிக்கில லாரியில போய் இடிச்சான் சார். அதாவது லாரி நிக்குது, இவன் நேரா போய் டம்முன்னு விட்டான் சார். அவன் வாழ்க்கையிலே அவன் ஒரிஜினலா பண்ண ஒரே காரியம் அது. அதை இடிச்சிட்டான் சார். இடிச்சவன் அதுக்கப்புறம் திரும்பி இவர்கிட்ட கேட்டான் சார், ஏன் சார் தூங்கிட்டீங்களா சார்னு. அதான் டாப். அவரு அழிவு கட்டவனு லாரியில போய் இடிச்சிய. அவன் சொன்னான் பாருங்க, நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் சார், நீங்க சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன் சார், நீங்க ஒண்ணுமே சொல்ல உள்ள போய் டம்முன்னு விட்டுட்டேன், நீங்க தானே சொல்லணும் லாரியில மோதாதேன்னு சொன்னா நான் மோதி இருப்பேனான்னு கேட்டான். அன்னைக்கு வாய முன்னவர் என் ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் வாயே திறக்க சார். எல்லாமே நீங்க சொல்லிக் கொடுக்க முடியுமா அந்த உலகத்துல? இப்ப சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, எல்லாமே இன்னொருத்தர் கற்றுக் கொடுத்தா பரவாயில்லைன்னு. நான் பிள்ளைங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு எல்லாவற்றையும் எல்லாரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். நல்ல வார்த்தையை கவனிங்க. கற்றுக் கொடுப்பதால் முன்னுக்கு வர முடியாது, கற்றுக்கொள்வதால் தான் முன்னுக்கு வர முடியும். கற்றுக் கொடுப்பதால் முன்னுக்கு வர முடியாது, கற்றுக்கொள்வதால் தான் முன்னுக்கு வர முடியும். You learn yourself, be aware. முழிச்சிரு, விழிப்பாரு, எங்கேருந்து என்ன கத்துக்கலாம்னு பாரு, லிசன், லேர்ன். நீங்க இதெல்லாம் வாழ்க்கையில செய்கிற போது நம்முடைய வாழ்க்கை வந்து படிப்படியா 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 அது மேல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய சிரமங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், போட்டிகள் வரும். அதை பத்திலாம் பெருசா மைண்ட் பண்ணக்கூடாது. இந்த உலகத்துல எடுத்த எடுப்பிலேயே எல்லாரும் ஜெயிச்சிட முடியுமா? எடுத்த எடுப்பிலேயே எல்லாரும் வெற்றி பெற முடியுமா? ஒரு ஃப்ரெஷ்னஸ் எப்பவுமே சேலஞ்சஸ், சேலஞ்சஸோட இருக்கிற போது பயங்கர பிரிஸ்கா இருப்போம், நல்ல ஆர்வமா இருப்போம், ஆற்றலோட இருப்போம். நீட்சே சொல்றார், ஒரு மனிதனுடைய இயல்பான குணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் எப்போது கண்டுபிடிக்கலாம்? ஆபத்தில் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு ஆபத்து வரும்போது தான் நீங்க யாரு அப்படிங்கிற உங்களுடைய பர்சனாலிட்டி வெளியே தெரியும். அதை விட்டுட்டு சார், இந்த கம்ஃபர்ட் ஜோன் இங்கிலீஷ்ல ஒன்று உண்டு. கம்ஃபர்ட் ஜோன்னா ரொம்ப சௌரியமான இடத்துல இருக்கிறது. நம்ம கூட என்ன சொல்லுவோம், நம்ம குழந்தைகளை ஜாக்கிரதையா இரு, பாதுகாப்பா இரு, இப்படி இரு, அப்படி இரு அப்படிலாம் நம்ம போத்தி போத்தி வைப்போம். மன்னிச்சுங்க, இந்த உலகத்திலேயே அதிகமான கம்ஃபர்ட் ஜோன் எது தெரியுமா? உச்சபட்சமான கம்ஃபர்ட் ஜோன், மிகச்சிறந்த கம்ஃபர்ட் ஜோன் எது தெரியுங்களா? தாயாருடைய கர்ப்பம். ஏன்னா we are so safe. நீங்க அங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், கண்ணை மூடி தூங்கலாம். குழந்தை என்ன பண்ணுது? முந்நூறு நாள் குழந்தை என்ன பண்ணுது? தூங்குது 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 தூங்குது, வேற ஒன்றும் பண்ணல, தூங்குது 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 தூங்குது.
அது கர்ப்பத்தில் தூங்கிக்கிட்டே இருக்கு. அதுக்கு கண்ணு, காது, மூக்கு, எலும்பு, நரம்பு, தோல், மஜ்ஜை, ரத்தம், கித்தம் எல்லாம் வருது. அதை விட அது ஒன்றுமே சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அம்மா சாப்பிட்றா, அது அவளுக்கு வந்துடுது. எப்பவும் நல்ல அருமையான ஒரு வாட்டர் லெவல் மெயின்டைன் ஆகுது. அதுக்குள்ள அது ஸ்விம் பண்ணுது, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. எங்கேயும் எதுவும் இடிக்காது. கர்ப்பப்பையில எதுவும் அதை கிழிக்காது, இடிக்காது, ஒண்ணுமே இல்லை. உலகத்திலேயே ரொம்ப கம்ஃபர்டான இடம் எதுனா தாயாருடைய கர்ப்பப்பை. நல்ல கவனிங்க, அது மிகச்சிறந்த கம்ஃபர்ட் ஜோன். வாழ்நாள் முழுக்க அதுல இருக்க முடியுமா? புரிஞ்சுக்கங்க. உலகத்திலேயே மிகச்சிறந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்த பிறகுதான் உங்கள் வாழ்க்கை தொடங்குகிறது. எனவே மீண்டும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தேடாதீங்க. எங்கெல்லாம் நமக்கு கம்ஃபர்ட் கம்மியா இருக்கோ அங்க இருக்கிறதுக்கு பழகுங்க. எனக்கு அது ரொம்ப அசௌரியம் சார், எனக்கு அது ரொம்ப அந்த ஒத்து வராது சார், அதெல்லாம் கிடையாது. நீங்க எவ்வளவு அசௌரியத்துக்கு மத்தியில வாழ்றீங்களோ அவ்வளவு கூட நீங்க பெரிய ஆளா வளரலாம். எதிர்ப்பிலேயே வாழுங்கள், ஆபத்திலேயே வாழுங்கள், சங்கடத்திலேயே வாழ. அது வந்து எதை பத்தி கவலைப்படக்கூடாது, நான் பாத்துக்கிறேன் சார், அதை பத்தி என்ன சார், கெட்டு போச்சு. புத்தர்கிட்டே ஒரு ஒரு சிஷ்யம் முடிச்சுட்டு பாடம் முடிச்சுட்டு வெளியே போறான். அவர் கேட்கிறாரு, நீ எங்க போய் உபதேசம் பண்ண போற அப்படின்னு. அவன் இந்த மாதிரி இந்த ஒரு ஊர்ல போய் நான் உபதேசம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அந்த மக்களுக்கு உபதேசம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அச்சோ, அந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கேட்க மாட்டாங்களாமே, அதெல்லாம் எதிர்ப்பாங்களாமே, நீ அந்த ஊருக்கா போற அப்படின்னார் புத்தர். அவன் சொன்ன பதில் பாருங்க, அங்கதானே நான் போகணும். கேட்கறவங்க கிட்ட யார் வேணாலும் பேசலாம், கேட்காதவங்க கிட்ட அங்கதானே நான் போகணும். இல்லப்பா அதுக்கு சொல்லலப்பா, அவங்க இது மாதிரி யாராவது பேசினா அடிப்பாங்களாமே, யாரு புத்தி சொல்றவங்கள அடிப்பாங்களாமே. அவன் சொன்னான், கொல்ல மாட்டாங்கல்ல. சொல்ல முடியாதப்பா, கொன்னாலும் கொன்னு போட்டுருவாங்களாம், அவங்கள பத்தி அப்படி சொல்றாங்க. அவன் சொன்னான், இந்த வாழ்க்கையை எப்படி முடிக்கிறது நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவன் பண்ணிட்டான்னா முடிஞ்சு போச்சு, அதோட போய் சேர வேண்டியது தானே, நான் அங்கேயே போறேன்னு. புத்தர் சொன்னார், you are my correct disciple. உனக்கு அந்த தகுதி இருக்கான்னு தான் பார்த்தேன், நீ தான் சரியான. எங்கெல்லாம் மக்கள் நல்லதை கேட்கிறார்களோ அங்கு போவது ஒரு துறவியின் வேலை அல்ல. எங்கு கேட்க மாட்டார்களோ ஏற்க மாட்டார்களோ அங்கு போவதுதான் ஒரு துறவியின் உண்மையான வேலை. ஏன் எதிர்ப்பு இருக்கும், எதிர்ப்பு இருக்கிற இடத்துல வாழ்றதுக்கு பழகணும். நம்மளை ஏத்துக்க மாட்டேன் அப்படிம்பாங்க, அதை பத்தி ஒண்ணுமே கவலைப்படக்கூடாது. அந்த கஷ்டங்களுக்கு மத்தியில சந்தோஷமா இருக்கிறது எப்படின்னு கண்டுபிடிக்கணும். இந்த ஒட்டக சிவிங்கி இருக்கு பாருங்க, ஒட்டக சிவிங்கிக்கு ஒரு பெக்யூலியர் ப்ராப்ளம் உண்டு. ஒட்டக சிவிங்கி குட்டி போடும்போது அந்த ஒசரத்துலேருந்து கீழே விழும். கொஞ்சம் கற்பனை பண்ணுங்களேன், ஒசரத்துலேருந்து அந்த குட்டி கீழே விழுந்தா அந்த குட்டிக்கு சுய நினைவு எப்படி இருக்கும்? அப்பதான் பூமிக்கு வருது, தொப்புன்னு மேலேருந்து கீழே விழுந்தா அதனுடைய நிலைமை என்ன ஆகும்? ஒட்டக சிவிங்கி அப்படித்தான் குட்டி போடும். விழுந்த அதிர்ச்சியில மயக்கமாயிடும். இந்த குட்டி கீழே விழுந்த உடனே மயக்கமாயிடும். இப்ப இந்த காட்டுல அந்த ஒட்டக சிவிங்கி தன்னுடைய குட்டியை அப்படியே விட்டுட்டு போக முடியுமா? மயங்கிடும்.
எழுப்பணும். எப்படி எழுப்புறது? இப்போ நாமெல்லாம் எழுப்புவோம் பாருங்க, என் கண்ணே எந்திரி, என் குலவிளக்கே எந்திரி, என் தெய்வமே எந்திரி, தயவு செய்து எந்திரி, பஸ்ஸுக்கு ஸ்கூல் பஸ் வந்துடும் எந்திரி, இந்த மாதிரிலாம் எழுப்பிட்டு இருக்க முடியாது. ஒட்டக சிவிங்கி எப்படி எழுப்ப முடியும்? தாய் ஒட்டக சிவிங்கி எப்படி எழுப்பும்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. இடது காலால எட்டு உதைக்கும் குட்டியை, எட்டு உதைக்கும். இந்த எட்டி உதைச்ச உடனே வலி தாங்காம குட்டி எழுந்திரும். இந்த வலி தாங்காம குட்டி எழுந்துச்சு ஓட ஆரம்பிக்கும். ஏன்னா உதைக்குது தாய், உதைக்க உதைக்க ஓடும், வேகமா ஓடும் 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 ஓடும். எது? குட்டி ஒட்டக சிவிங்கி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, காட்டுல ஓட தெரியாத விலங்கு உயிரோடு இருக்க முடியுமா? ஓட முடியாத விலங்கு காட்டுல உயிரோடு இருக்க முடியுமா? ஃப்ரெஷ்ஷா பிறந்திருக்கிற குட்டி பச்சை மாம்சம், புலி விடுமா? சிங்கம் விடுமா? மாம்சம் திங்கிற விலங்கு விடுமா? தப்பணும்னா என்ன தெரியணும்? ஓட தெரியணும். அப்ப அந்த தாய் எட்டி உதைச்சு வலியை உண்டாக்குனது குழந்தைய கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, காட்டில் ஓடுகிற விலங்கு தான் பிழைக்க முடியும் என்பதற்காக, குட்டியை வாழ வைப்பதற்காக தாய் எட்டி உதைத்ததே ஒழிய வலி ஏற்படுத்துவதற்கு அல்ல, வழி ஏற்படுத்துவதற்காக. அப்பதான் வாழ முடியல. காட்டுல அது எப்படி வாழ முடியும்? நான் எதுக்கு சொல்ல வரேன், நமக்கு நிறைய வலி வருதா, நிறைய பிரச்சனை வருதா, கவலைப்படக்கூடாது. பரவாயில்ல, எவ்வளவு வலி வந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த காரியத்தை பார்க்கறேன், அந்த விஷயத்தை நான் ஃபேஸ் பண்றேன், அதை எப்படி சமாளிக்கணுமோ நான் சமாளிக்கிறேன், என்ன போராடணுமோ நான் போராடுறேன். அப்படி எதிர்ப்பிலேயும் ஆபத்திலேயும் வாழ்வதற்குரிய வாழ்க்கை முறையை நாம் பழகிக்கொள்ள வேண்டும்.